வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசாங்கம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி 183 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. காரணம், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்களுக்கு பொங்கல் போனஸ் வழங்குவதற்காக 183 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதனால 9,90,000 ஊழியர்கள் பயனடைவார்கள் அப்படின்னு தமிழக அரசாங்கம் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு டிபேட்டாக மாறி இருக்கு. எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக ஆட்சியில ஏராளமான தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலை, குறிப்பா அரசு ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட எந்த வாக்குறுதியையும் திமுக நிறைவேற்றலை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஒப்பந்த பணியாளர்களை பணி நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. சம வேலை சம ஊதியம் அப்படிங்கிறத நாங்கள் அமல்படுத்துவோம் இடைநிலை ஆசிரியர்களுக்கு அப்படின்னு ஒரு கேரண்டி கொடுத்துருந்தாங்க. எதையும் நிறைவேற்றலை. அதனால ஜாக்டோ ஜியோ அமைப்பெல்லாம் பல போராட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. ஜனவரி 6ஆம் தேதியிலிருந்து தொடர் போராட்டம் அப்படின்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ இதன் காரணமாக அவசர அவசரமாக 183 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு தமிழக அரசாங்கம் பண்ணியிருக்காங்க. அரசு ஊழியர்களுக்கு போனஸ், பொங்கல் போனஸ் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. காரணம், அரசு ஊழியர்கள் திமுக மீது இருக்கக்கூடிய கோபத்தை திசை திருப்புவதற்காக, அதை சமாளிக்கிறதுக்காக இந்த ஒரு அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, காயத்ரி ஸ்ரீனிவாஸ் அப்படிங்கிறவங்க, இவங்க பாஜகல ஒரு பொறுப்புல தான் இருக்காங்க. இவங்க சமூக வலைதளத்தில் ஒரு புகைப்படம், தன்னுடைய மகனோட இவங்க இருக்கக்கூடிய புகைப்படத்தை ஷேர் பண்ணி மேலே 2 வரி எழுதியிருக்காங்க. லைக்ஸ் பிச்சுக்குச்சு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹாஃப் இயர்லி லீவ் விட்டு இப்போ தான் ஸ்கூல் ரீ ஓப்பன் ஆயிருக்கா, அரையாண்டு விடுமுறையை தன்னுடைய பிள்ளைக்கு எப்படி பயனுள்ள வகையில் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு இவங்க யோசிச்சு தன்னுடைய பையனை RSS camp இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அனுப்பியிருக்காங்களாம். 7 days camp, Prathmik Shiksha Varg அப்படிங்கிற பேரில் RSS camp. 7 நாள் அந்த கேம்பை அட்டன் பண்ணிட்டு பையன் இப்போ தான் வந்தார் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பையனோட இருக்கக்கூடிய புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதன்முறையாக 7 நாள் என்னுடைய பையனை பிரிஞ்சு ஒரு இடத்துல விட்டுட்டு நான் வந்திருக்கேன். அந்த 7 நாள் அவன் எப்படி இருக்க போறானோ, என்ன சாப்பிட போறானோ, இல்லை தூங்குறானா, அவனோட ஹெல்த் எப்படி இருக்கு, இது மாதிரி எந்த ஒரு எண்ணமும் எனக்கு வரல. ஏன்னா அவன் கரெக்டாக தான் இருப்பான், சரியாக சாப்பிடுவான், சரியாக தூங்குவான், சரியாக உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா விட்டது எங்கே, RSS உடைய கேம்பில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதிவு போட்டிருக்காங்க. என்னுடைய பையன் மொபைல் ஃபோனு, டிவியில் இந்த அரையாண்டு விடுமுறையை ஸ்பெண்ட் பண்ணாமல் RSS கேம்பில் ஸ்பெண்ட் பண்ணது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்குது அப்படின்னு அவங்க பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவுக்கு கீழே அவ்வளவு லைக்ஸுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா தமிழகம் வராருல ஜனவரி 4ஆம் தேதி, ஜனவரி 5ஆம் தேதியும் தமிழகத்தில் தான் இருக்காரு. ஜனவரி 5 அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் அமித்ஷாவை சந்திப்பதற்கு நேரம் கேட்டிருக்காரு.
அமித்ஷாவும் ஓகே சொல்லியிருக்காரு. இபிஎஸ் சந்திக்க இருக்காரு. இபிஎஸ் உடனான சந்திப்பில் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடைய தொகுதிகள் ஃபைனலைஸ் ஆயிரும், எத்தனை தொகுதிகளில் போட்டியிட போறாங்க, எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட போறாங்க அப்படிங்கிறது ஃபைனலைஸ் ஆயிரும் அப்படிங்கிற தகவல்கள் கிடைச்சிருக்கு. 23 தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு பியூஷ் கோயல்கிட்ட இபிஎஸ் ஒரு பட்டியலை கொடுத்துருக்காரு அப்படின்னு சமீபத்தில் ஒரு செய்தி பரவுனுச்சுல, நயினார் அது ஃபேக்கான செய்தி அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காரு. நம்ம கூட சொல்லியிருந்தோம், ஃபேக்கான செய்தி அப்படின்னா பிரச்சனை இல்லை, உண்மையான செய்தினா அது தமிழக பாஜகவுக்கு பெரும் பின்னடைவாக போயிடும். ஏன்னா இன்னைக்கு TN BJP 3% 4% party கிடையாது. இன்னைக்கு TN BJP 12%க்கு ஓட் பேங்கை உயர்த்தியிருக்காங்க அண்ணாமலையுடைய உழைப்பில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அதனால இந்த மீட்டிங்கில் அமித்ஷா உறுதியாக 12 விழுக்காடுக்கு எவ்வளோ தொகுதிகள் நம்மக்கிட்ட வந்து சேரணுமோ அந்த தொகுதிகளை கேட்டு பெறணும் அப்படின்னு அண்ணாமலை தரப்பும் அமித்ஷா கிட்ட சொல்லியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் இப்போ பிரிஞ்சு போயிட்டாங்க இபிஎஸ்க்கு பிடிக்காதனால. ஆனால் அவங்கள மறுபடியும் கூட்டணிக்குள்ளே சேர்க்கணும். அப்போ தான் என்டிஏ இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஏற்கனவே விஜய் வந்து என்டிஏவுக்கு வரக்கூடிய வாக்குகளை பிரிக்கிறாரு. இதில் நாமளும் டிடிவியை வெளியே விட்டுட்டு ஓபிஎஸ்ஸை வெளியே விட்டுட்டு இருந்தா நமக்கு வரக்கூடிய வாக்குகள் மொத்தமாக வந்து சேராது. அந்த தப்பை பண்ணக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை தரப்பு அமித்ஷா கிட்ட டெல்லியில் இருக்கும்போதும் சரி, தொலைபேசி மூலமாகவும் சரி, அண்ணாமலை தொடர்ந்து இந்த கோரிக்கையை முன் வச்சுக்கிட்டே இருக்காராம். அதனால இது எல்லா சம்பந்தமாகவும் அமித்ஷா edappadi palanisamy கிட்ட வர 5ஆம் தேதி நேரடியாக பேச போறாரு அப்படிங்கிற அப்டேட்டு கிடைச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.